ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும். குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாளர். சரி, குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு. நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர். பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார். ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும். அதனால் அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர். அதனால் பார்த்தாலேயானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவாள். அதை தவிர ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவாள். அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது. குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா, புதன் அறிவு காரகன், அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும். ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை, அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது. குருவின் ஆசீர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, குருவை பற்றி சொல்லும் பொழுது பார்த்தேனால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம். அதை தவிர வந்து அவர் ப்ரஹஸ்பதினு சொல்லுவோம், தேவகுருன்னு சொல்லுவோம். இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள். அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம். ரெண்டு கிரகங்கள், அதாவது ராகு கேதுன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள், ஒரு இதுதான், அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான். அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும். அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது. சரி, இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும். ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார். மேலும் பார்த்தேனால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாக்யஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும், படிப்பனாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம், நல்ல மனைவி இல்லாள், அதை தவிர நல்ல இல்லம், அதை தவிர குழந்தை பிராப்தி, எல்லா விஷயத்துக்குமே பாக்கிய பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார். குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவர் காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான meenam உம் குரு பகவானுக்கு உண்டானது. எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரயஸ்தானத்தை சொல்லுவோம், அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம். இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும், நல்ல தூக்கம் வரும், உடல் வாகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது. சரி, குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் குரு, இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகவும், இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும், பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரனுடைய அணியாக, சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது. அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர், நூறு சதவிகித சுபத்துவர் குரு. அதற்கு அடுத்து சற்று கம்மியாக, அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் சிறந்தவர். அதே போல் பார்த்தாலேயானால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவாள். மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது. சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுபரா கொள்ளக்கூடியது. அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான். சரி, இப்போ குருவை பற்றி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும். குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும். குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரேனால், ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரேனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது.
பொதுவாகவே குருவை நம்ம வந்து தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்தில் தனகாரகன். அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்தேனால் புத்திர காரகன். இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும். அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்து இருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும். அதனால் காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாள். அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு, இவர்கள் மூன்று விஷயங்கள், மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர பிராப்தி இருக்கும், சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு. அதனால் இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் வருது. அதனால் மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார். இதை தவிர பார்த்தீங்கன்னா குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம். அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம். ஏன்னா அரச மரத்தில் பார்த்தாங்கன்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறா, வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறா. அதனால் அரச மரத்தின் முழுவதுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில் இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது. எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடியவர் குரு. அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம். யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார். ஒரு நல்லது பண்ணுவார், இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார். தீங்குன்றது பண்ண மாட்டார். மேலும் பார்த்தீங்கன்னா குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறார். அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவாள். இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குறது, அதாவது அதாவது கொண்ட கடலை, மஞ்சள் நிறம், இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை, இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தனம் வருமானத்திலையும் சரி, அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாக்கியங்களும் சரி, இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, கடல் கழுத்தை நெரிக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி, இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பெயர்ச்சி ஆறவர்களும் சொல்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்சள் கொண்ட கடலை, கொண்ட கடலை வெள்ளை கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது. அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு, இல்லை தட்சிணாமூர்த்திக்கு. அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது. படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்கறது. நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது. அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட், அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குருவுக்கு உண்டான பிரீத்தி. சரி, இது எப்போ பண்ணலாம்? குருவுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான, அதாவது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும்? வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம், அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம். அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை, அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம், இல்லை ஆறு மணி இருக்கலாம், இல்லை அஞ்சு மணி இருக்கலாம். எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும். சரி, இப்போது குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே, அதாவது மேலே இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் வரலும் அனுப்பிச்சி வைங்க. நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். சந்தின்றது வந்து பார்த்தாலேயானால் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சின்னு இருப்பா, மூணாம் பாதத்தில் இருக்கும், ராசியே மாறிடும். இது வந்து நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம். அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தோன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலேயானால் விசாக நட்சத்திரம் நினச்சின்னு இருப்பா, விசாக நட்சத்திரம் துலா ராசி நினச்சின்னு இருப்பா, விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பாள். அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன். அதை அனுப்புங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது மேஷம் முதல் meenam வரை குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம். துலா ராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக பார்த்தோன்னா ஒரு பெரிய ப்ரெஷரில் இருந்திருப்பீங்க, மிகப்பெரிய மன அழுத்தம். ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார்.
பண வரவில் பெரிய தடை, மாற்றங்கள் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றங்கள் இல்லாமல், தொழிலில் பெரிய தடை, படிப்பில் பெரிய தடை எல்லாமே இருந்தது. இப்போ பார்த்தோம்னா பெரிய மாற்றங்கள் வருது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த நாளை குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் தடைகள் இருந்தது. இப்போ தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சரி சாமி, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது என்ன விசேஷம் அப்படின்னா, ஜோதிட சா கிரந்தங்களில் சொல்கிறது ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்கிறது. எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற்று ஓடிக்கோ ஓடிப்போனவன்னா வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போகிறவன் இல்லை, எந்த இடத்தையும் ஜெயிச்சு ஓடி போகிறவன் அவனுக்கு வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயம். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் அவர் தப்பிச்சு வெளியே பெரிய அளவு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த ஒன்பதாம் இடத்து குரு வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானத்தை சொல்லுவோம். ஒன்பதாம் இடத்துல குரு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த காலகட்டத்தில் வரப்போகுது. இவ்வளவு நாளாக பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் பெரிய மாற்றங்களோட மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வயல்நாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கு. அஞ்சாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறத வேற குரு பார்க்குறார். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுறது, உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய Dhanush உல விழுறது, அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய kumbam த்தில் விழுறது. ராசிக்கு முதல்ல வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தால்னா, ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லுவோம். எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுப்பார். என்ன சார் பாக்கியம்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அந்தந்த காலகட்டத்தில் வர வேண்டிய அந்தந்த வயதுக்கு உண்டான விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். நல்ல ஒரு ஏற்றத்தோடு வந்து சேரும். நீங்கள் கேட்காமலேயே அது வரும், அது நல்லதாகவே வரும். இவ்வளோ நாளாக எது வருதுமோ பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் வருமோ, எந்த ஒரு நல்ல விஷயம் எடுத்தாலும் தடங்கள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா தடங்களெல்லாம் தாண்டி பெரிய ஏற்றம் கிடைக்கும். சரி, இப்போ உங்களுடைய ராசிக்கு ராசியில் பார்வையில் இருக்கிறதுனால என்ன அப்படின்னா, குரு பார்க்கறதுனால என்னன்னா, ஒரு சுபர் பார்க்கறது, அவர் இயற்கை சுபரில் முதல் இயற்கை சுபராக கருதப்படுகிறார். இதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், தீர்க்கமான சிந்தனை, எல்லாவற்றிலும் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளவு நாளாக இருந்த பயங்கள் எல்லாமே போகும். ஏன்னா நீ உங்களால் வெற்றி பெற முடியும் எந்த ஒரு விஷயத்திலும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலையும் சரி, எல்லா விதமான விஷயங்களிலும் நம்பிக்கை ஏறக்கூடியதும் வெற்றிகளை பலவாறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சரி, உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. இதில் என்ன சார் மாற்றம் வரப்போகுது அப்படின்னா, மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம்.
இளைய சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். சரி, முயற்சிகளில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய முயற்சிகள், இவ்வளோ நாளாக எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வந்து பின்னடைவு இருந்தது. இப்போ பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவலைப்படவே தேவையில்லை. எது எடுத்தாலும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி, இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறார். புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. அவர் வந்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு இப்பொழுது வந்து அவங்களுக்கு மேல் ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மலட்டுத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஆனது இந்த ஒரு வருஷத்தில் இவர்கள் வந்து குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களே ஆனால், திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறார். குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா புத்திர காரகனும் பார்க்குறார், புத்திரஸ்தான அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே இருக்கார். அதனால் நிச்சயமாக ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மிகப்பெரிய வெளிச்சம் உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி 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 தான், கவலைப்பட தேவையே இல்லை. தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆண் மலட்டுத்தன்மை இருக்க துளாராசிக்காரர்களுக்கு ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதன் மூலியமாக கருத்தரிக்கக்கூடிய, அதாவது குடும்பத்தில் குழந்தை வாரிசு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேல் படிப்புக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. மேல் படிப்பு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியக்கூடிய வாய்ப்பு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரும். எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையப்போகுது. சரி, மொத்தத்தில் இந்த துளாராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலத்தில் வருது. ஒருவேளை தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியில்லைன்னா எந்த கோவிலுக்கு போகலாம்? அதுவும் வந்து புத்திரபாகியம் சம்பந்தமாக போகிறது ரொம்ப விசேஷம். அதனால் மதுரை வடக்கு மாசி வீதியில் கிருஷ்ணர் கோவில் இருக்குது. அதாவது நவநீத கிருஷ்ணர் கோவில். குருவாயூரில் பண்ண வேண்டிய எல்லா விதமான பரிகாரங்கள், எல்லா குருவாயூருக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை இங்கே செய்யலாம்னு சொல்கிறோம். அதனால் அங்கே ஒரு தரம் போயிட்டு பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக திருமணமாய் திருமண அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களும் எந்த விதமான தடங்கள் ஏற்பட்டவர்களுக்கும் இந்த குருவினுடைய பார்வையும் நவநீத கிருஷ்ணனுடைய அருளாலும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.